சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தனியார் மய நடவடிக்கையை கைவிடுதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம், போக்குவரத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் மய நடவடிக்கையை கைவிடுதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என போக்குவரத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிஐடியு, ஏஐடியூசி, டிடிஎஸ்எஃப் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் ஓய்வு கால பலன்களை வழங்க வேண்டும், ஊதிய ஒப்பந்தம் முடிவடைந்து பதினைந்து மாத காலமான நிலையிலும் முறையாக ஊதிய பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, தனியார் மய நடவடிக்கையை கைவிட வேண்டும் என கோரப்பட்டது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பட்ஜெட்டில் வரவுக்கும் செலவுக்கும் ஆன வித்தியாச தொகைக்கு நிதி வழங்க அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி அனைத்து மண்டல தலைமையகங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும். அதேபோல் பாதிக்கப்பட்ட தொண்ணூற்றி மூன்றாயிரம் ஓய்வூதியர்களின் கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெறும் இயக்கத்தில் ஓய்வூதியர்களும் பெருமளவிற்கு பங்கெடுக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தனியார் மைய நடவடிக்கையை கைவிடுதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என போக்குவரத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிஐடியு, ஏஐடியூசி, டிடிஎஸ்எஃப் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் ஓய்வு கால பலன்களை வழங்க வேண்டும், ஊதிய ஒப்பந்தம் முடிவடைந்து பதினைந்து மாத காலம் ஆன நிலையிலும் முறையாக ஊதிய பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, தனியார் மைய நடவடிக்கையை கைவிட வேண்டும் என கோரப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பட்ஜெட்டில் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகைக்கு நிதி வழங்க அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி அனைத்து மண்டல தலைமையகங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும். அதேபோல் பாதிக்கப்பட்ட தொண்ணூற்றி மூன்றாயிரம் ஓய்வூதியர்களின் கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெறும் இயக்கத்தில் ஓய்வூதியர்களும் பெருமளவிற்கு பங்கெடுக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.